அத்தியாயம் பதினெட்டு. ஜெசிமனின் கடைசி நாட்கள். ஜெசிமன் சகோதரர் மார்லிங் அவர்களுடன் சிரியன் ஆலயத்தின் கன்வென்ஷனில் பேசும்படியாக திருவாங்கூர் போயிருந்தார். அங்கு கூடியிருந்த இரண்டாயிரம் மக்களுக்கு தேவனுடைய வார்த்தையை நான்கு நாட்களாக பிரசங்கித்தார். வேலைகளும் அதிகமாகிக் கொண்டே இருந்தது. தற்போது அவர்களுடைய ஆறு பள்ளிகளுக்கு சுற்றியுள்ள தொன்னூறு இடங்களிலும் தேவனுடைய வார்த்தையை ஜெசிமன் பிரசங்கித்தார். ஒரு வருடத்தில் ஏறக்குறைய இருபத்தி ஐந்தாயிரம் மக்களுக்கு நான்காயிரம் பிரசங்கங்களை செய்தார். ஒரு வருடத்தில் ஏறக்குறைய இருபத்தி ஐந்தாயிரம் பேருக்கு மருத்துவ சிகிச்சை அளித்தார். இந்த மலை மக்களுடைய கடன் தொல்லைகளை நீக்க கூட்டுறவு வங்கியை ஏற்பாடு செய்தார். இந்த மக்களின் நன்மைக்காக முப்பது மைல் தூரமுள்ள குதிரை பாதையை கொல்லிமலையில் போட அரசாங்கத்தை வருந்தி கேட்டுக்கொண்டார். ஒரு சமயம் ஒரு கூட்டம் மலை மக்கள் ஜெஸ்ஸியிடம் வந்து, துரை, எங்களுடைய நிலங்களை விட்டு வெளியேற எங்களுக்கு அரசாங்கம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. தயவு செய்து நீங்கள் எங்களுக்காக கலெக்டரிடம் பரிந்து பேச வேண்டும் என கேட்டார்கள். ஜெசிமன் உடனே புறப்பட்டு கலெக்டரிடம் இந்த மலை மக்களோடு சென்று பேசி நிலங்களை மறுபடியும் அதே மக்கள் வைத்துக்கொள்ள உதவி செய்தார். பச்சை மலை திருச்சி மாவட்டத்தில் உள்ளது. கொல்லிமலையின் கிழக்கு பகுதியிலிருந்து இது நன்றாக தெரியும். ஜெசிக்கு அந்த மலைக்கு சென்று தேவனுடைய வார்த்தையை கொடுக்க வேண்டும் என்ற பாரம் இருந்தது. ஆகவே ஜெசிமன் தம்பதியர் கொல்லிமலையிலிருந்து மற்றும் சிலரை அழைத்து கொண்டு பச்சை மலையை நோக்கி பிரயாணம் செய்தார்கள். கொல்லிமலை அடிவாரத்திலிருந்து பச்சைமலை அடிவாரம் வரை குதிரையில் பிரயாணம் செய்தார்கள். அங்கு அந்த இரவில் தங்கிவிட்டு அடுத்த நாள் பச்சை மலையில் ஏறினார்கள். இவர்கள் முதலாவது ஒரு கிராமத்திற்கு போனபோது அங்கிருந்த மக்கள் ஓடி ஒளிய ஆரம்பித்தார்கள். ஆனாலும் பாட்டு பாடின பின் மெதுவாக ஒவ்வொருவராக வந்தார்கள். இவர்கள் சிகிச்சை அளித்தார்கள். அதோடு தேவனுடைய வார்த்தையை பிரசங்கித்தார்கள். ஆனாலும் அநேக கிராமங்களை அவர்களால் சந்திக்க முடியவில்லை. நேரம் போதுமானதாக இல்லை. மருந்துகளும் தீர்ந்துவிட்டன. பிறகு கொல்லிமலை வந்து சேர்ந்தார்கள்.
கொல்லிமலையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டில் சிகிச்சை பெற்றவர்கள் பனிரெண்டாயிரம் பேர். இதில் மலேரியா காய்ச்சல் மாத்திரம் மூவாயிரம் பேர்கள். ஏறக்குறைய அறுநூறு சிறு அறுவை சிகிச்சைகளை ஜெசிமன் செய்திருந்தார். அப்போது ஒன்பது பள்ளிகள் இருந்தன. இதில் இரண்டு பள்ளிகளில் கொல்லிமலை கிறிஸ்தவர்கள் ஆசிரியர்களாக இருந்தனர். ஜெசி தம்பதியர் மறுபடியும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு விடுமுறைக்காக தங்கள் நாடு செல்ல வேண்டும். அவர்களுடைய பிள்ளைகளையும் பார்க்க அதிக ஆவல். ஆனாலும் வேறு ஒரு மிஷனரி குடும்பம் விடுமுறையில் போக வேண்டிய அவசியம் இருந்ததால் ஜெசிமன் தம்பதியர் அவர்களுக்கு அந்த தருணத்தை விட்டு கொடுத்தனர். ஜெசிமன் ஈவ்லினிடம், ஒரு வருடம் சீக்கிரம் கடந்து போகும், ஒருவேளை இந்த ஆண்டு மிக அதிகமான ஆசீர்வாதமான ஆண்டாக இருக்கலாம் என்று சொன்னார். ஜெசிமனுக்கு அவ்வப்பொழுது காய்ச்சல் தொந்தரவு இருந்து கொண்டே இருந்தது. ஒருமுறை டைபாய்டு காய்ச்சலால் மிகவும் அதிகமாக பலவீனப்பட்டார். ஆனாலும் தேவனுடைய கிருபையால் தொடர்ந்து ஊழியம் செய்து வந்தார். தென்னிந்தியாவின் சபைகளிலே மிஷனரி பிரயாணமாக ஜெசிமனும் சகோதரர் மார்லிங் அவர்களும் சென்றார்கள். இந்த சமயங்களில் சரியான தங்க வசதியற்ற சூழ்நிலைகள், ஆகாரக்குறைவு இவைகளினால் ஜெசிமன் உடல் நலம் மேலும் பாதிக்கப்பட்டது. மிகவும் களைத்தவராக கொல்லிமலை வந்து சேர்ந்தார். ஜெசிமன் இளைப்பாறும்படியாக உதகமண்டலம் போக வேண்டும் என ஈவ்லின் சொன்னார்கள். ஆனால் ஜெசிமன் வேண்டாம் என்று கூறிவிட்டார். ஈவ்லினும் அதை கட்டாயப்படுத்தவில்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டில் வரப்போகிற விடுமுறைக்காக ஜெசிமன் தம்பதியர் ஆயத்தப்பட்டு கொண்டிருந்தார்கள். அவர்கள் பால் பிராண்டுக்கு, நாங்கள் மார்ச் முதல் வாரத்தில் மலையிலிருந்து புறப்பட்டு கப்பல் ஏறுவோம், ஏறக்குறைய மார்ச் கடைசி வாரத்தில் ஈஸ்டர் சமயத்தில் அங்கு வருவோம் என உற்சாகமாக கடிதம் எழுதியிருந்தார்கள். மரணமலை என்ற கொல்லிமலையில் ஏற்கனவே ஜெசி தம்பதியர் பதினைந்து ஆண்டுகளாக இருளின் சக்திகளோடும் மலேரியாவோடும் போராடி இருந்தார்கள். போராட்டத்தில் உண்மையாக இருந்து நல்ல போராட்டத்தை போராடினார்கள். ஜெசிமனின் டைரியில் சில வரிகள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டு மே பதினேழு, காய்ச்சல் நூற்றி இரண்டு டிகிரி. மே இருபத்தி மூன்று, டாக்டர் விடுமுறை முடிந்து திரும்பி வரவில்லை. மலேரியா மாத்திரை இல்லை.
மே முப்பத்தி ஒன்று மாதாந்திர கூட்டத்திற்காக ஆயத்தம். காய்ச்சல் நூற்றி ஒன்று புள்ளி ஐந்து டிகிரி. ஜூன் ஒன்று காய்ச்சல் நூற்றி நான்கு டிகிரி. ஜூன் இரண்டு மாதாந்திர கூட்டம். காய்ச்சல் நூறு டிகிரி. ஆனாலும் நேரம் செல்ல செல்ல காய்ச்சல் விட்டது. ஜூன் ஐந்து ஆலயத்தின் கடைசி பகுதி சுவர் இடிக்கப்பட்டு பக்க பகுதி சுவருடன் இணைக்கப்பட்டது. ஜூன் ஒன்பது எழும்பி பிரகாசி, உன் வேளை வந்தது என்று வசனத்தின் பேரில் பிரசங்கம். இந்த கஷ்டமான சூழ்நிலையிலும் ஜெஸ்ஸி தன்னுடைய மகள் கோனிக்கு இவ்விதம் கடிதம் எழுதினார். என் அன்பு மகளே, இந்த வாரம் நீண்ட கடிதம் எழுத முடியவில்லை. ஏனென்றால் காய்ச்சல் தற்போது வந்து கொண்டிருக்கிறது. இந்த காய்ச்சல் வருவதே மிகவும் தமாஷாக இருக்கிறது. இது வருவதற்கு முன்பாக அறிகுறி நன்றாக தெரிகின்றன. அதற்கு முன்பாக வேலை செய்து கொண்டிருப்பவர்களுக்கு செய்ய வேண்டிய வேலைகளை கூறிவிட்டு எழுத வேண்டிய அவசர கடிதங்களை எழுதிவிடுகிறேன். இந்த காய்ச்சல் வந்தவுடன் ஒரு பாம்பு சுருண்டு படுப்பது போல படுத்துக்கொள்ள வேண்டியதாயிருக்கிறது. உண்மையிலே இந்த நேரம் மிக கடினமானதாக இருக்கிறது. குளிர் நீங்கி சூடு வந்தவுடன் தமிழ் கீர்த்தனைகளை பாடுகிறேன் அல்லது பிரசங்கங்களை ஆயத்தப்படுத்துகிறேன். நீங்கள் இங்கு இருக்கும்போது எனக்கு உடம்பு வலி வந்தால் நீயும் பால் பிராண்டும் என் முதுகில் உட்கார்ந்து கொள்வீர்கள். ஞாபகம் இருக்கிறதா? எனக்கு தற்போது உடம்பு வலி வரும்போது நீங்கள் என் முதுகில் உட்கார்ந்த ஞாபகம் வருகிறது. ஆனால் நீங்கள் இருவரும் இப்போது பெரிய பிள்ளைகள் ஆகிவிட்டீர்கள். இப்போது நீங்கள் என் முதுகில் உட்கார்ந்தால் நான் நசுங்கி விடுவேன். உன் அப்பாவிடமிருந்து அன்பு குவியலை அனுப்புகிறேன். இதுவே ஜெசிமன் கோனிக்கு எழுதின கடைசி கடிதம். இந்த சமயத்திலும் தன்னை பார்க்க வருபவர்களுக்கு ஜெசிமன் ஜெபிப்பதும் ஆலோசனை சொல்லுவதும் நிற்கவில்லை. ஜூன் பதினொன்றாம் தேதி செவ்வாய்க்கிழமை வழக்கம் போல டாக்டர் சாமுவேலுடன் மலேரியா பரவ சாத்தியமான தேங்கி நிற்கும் தண்ணீர் இருக்கிறதா என்று எல்லா வீடு விடுதிகளையும் சென்று பார்த்தார். உடனடியாக ஜெசிமனுக்கு காய்ச்சல் நூத்தி ஆறு டிகிரி வந்துவிட்டது. சில நாட்களுக்கு முன்பாக ஒரு வினோதமான காய்ச்சல் ஒரு ஆசிரியரை பாதித்திருந்தது. பிறகு இது கருப்பு நீர் காய்ச்சல், பிளாக் வாட்டர் ஃபீவர் என்று கண்டுபிடிக்கப்பட்டது.
அவருக்கு ஊசி போட்டு மற்றும் குளிர்ந்த நீரில் குளிக்க வைத்து சுகப்படுத்தப்பட்டது. ஜெசிமனுக்கும் அதே விதமான காய்ச்சல் அறிகுறிகள் இருந்ததால் ஈவ்லினும் டாக்டர் சாமுவேலும் அதே வைத்தியத்தை செய்தார்கள். அடுத்த நாள் ஜெசிக்கு காய்ச்சல் நூறு டிகிரியாக குறைந்தது. ஆனாலும் ஈவ்லினுக்கு திருப்தி இல்லை. ஆகவே சகோதரர் மார்லிங் அவர்களுக்கு செய்தி அனுப்பினார்கள். மிஸ் சேவேஜ் நர்ஸுக்கு ஒரு டாக்டரை அழைத்து வரும்படியாக தந்தி கொடுத்தார்கள். மார்லிங் அவர்களுடைய மனைவி நாமக்கல்லில் இருந்து புறப்பட்டு வியாழன் கொல்லிமலை வந்து சேர்ந்தார்கள். டாக்டர் கீழே இருந்து வந்து சேர்ந்தார். கருப்பு நீர் காய்ச்சலை இதுவரை டாக்டர் பார்த்தது கிடையாது. ஆகவே மலேரியா வைத்தியத்தையே செய்து காய்ச்சலை குறைக்க பிரயாசப்பட்டார். சரியாகிவிடும் என ஈவ்லினுக்கு கூறப்பட்டது. ஆனால் ஜெசியோ தண்ணீர் தண்ணீர் என்று அதிகமாய் வாங்கி குடித்து கொண்டே இருந்தார். தன்னுடைய அன்பு கணவரின் பாடுகளை பார்த்த ஈவ்லின், ஐயோ, நான் டாக்டர் இன்னீஸ் அவர்களிடம் உதகமண்டலம் எடுத்து சென்றிருந்தால் இரத்தம் செலுத்தியிருப்பார்கள், ஒருவேளை சுகமடைந்திருக்கலாமே என்ற அங்கலாய்ப்பை இருதயத்தில் கொண்டிருந்தார்கள். ஜூன் பதினைந்து சனிக்கிழமை மாலை சூரியன் அஸ்தமனம் ஆயிற்று. நல்ல இயேசுவின் போர் சேவகன் தன் ஆத்துமாவை தன் நேசரின் கையில் ஒப்பு கொடுத்து இந்த போராட்டமான உலகத்திலிருந்து விடுதலை பெற்றார். ஈவ்லின் இவ்வளவு சீக்கிரத்தில் ஒரு வாரத்திற்குள் தன்னுடைய வாழ்க்கையில் இவ்விதமான ஒரு மாற்றம் வரும் என்று எதிர்பார்க்கவே இல்லை. ஈவ்லின் சோர்ந்து தளர்ந்து உட்கார்ந்தார்கள். அந்த இரவு முழுவதும் தான் கட்டின மர வீட்டிலேயே ஜெசிமனின் உடல் கிடத்தப்பட்டிருந்தது. அது தொற்றும்படியான காய்ச்சலாக இருந்ததால் ஈவ்லினும் மற்ற சிலர் மாத்திரம் மர வீட்டில் உட்கார்ந்திருந்தார்கள். காலையில் செய்தி அறிந்து விடுதியிலிருந்து பையன்கள் பெண் பிள்ளைகள் ஓடி வந்தார்கள். ஆனாலும் அவர்களுக்கு காய்ச்சல் தொற்றக்கூடாது என்று உள்ளே அனுமதிக்கப்படவில்லை. தங்களை போஷித்து காத்து வந்த தகப்பன் மறைந்து விட்டாரே என இந்த ஏழை உள்ளங்கள் கதறின. மரண செய்தியானது சகோதரர் மார்லிங் அவர்களுக்கு அனுப்பப்பட்டது. உடனே ஓடோடி வந்தார். அவரின் அருமை நண்பனின் மரணம் அதிகமாய் அவரை கலங்கச் செய்தது. ஜெஸ்ஸிமன் தான் கட்டின ஆலயத்தில் சவமாய் கிடந்தார்.
ஜெஸ்ஸியிடம் நன்மை பெற்றிருந்த அநேக ஆண்களும் பெண்களும் இச்செய்தியை கேட்டு ஆலயத்தில் கூடினார்கள். ஞாயிறு காலையில் சகோதரர் மார்லிங் தன்னுடைய பிரிய நண்பரின் சவத்திற்கு முன்பாக செய்தி அறிவித்தார். நான்கு பேர் சடலத்தை சுமந்து முன் செல்ல, பின்னால் தேவ பிதா எந்தன் மேய்ப்பனல்லோ என்று பாடிய வண்ணம் கூட்டம் பின்தொடர்ந்தது. ஜெசிமன் அடக்கம் செய்ய மரப்பெட்டி செய்யப்படவில்லை. இந்த மக்களைப் போலவே எளிய முறையில் அடக்கம் செய்யப்பட்டார். ஆம், சரீரம் சவக்குழிக்கு அருகில் வைக்கப்பட்டது. ஒரு ஓலைப்பாய் அருகில் விரிக்கப்பட்டது. அதின்மேல் எங்கேயோ பிறந்து வளர்ந்து இந்த மலைக்காக தன் ஜீவனை அர்ப்பணித்திருந்த நல்ல போர் சேவகனின் உடல் கிடத்தப்பட்டது. ஈவ்லின் சவக்குழிக்கு அருகில் முழங்கால் படியிட்டார்கள். அமைதியான உள்ள குமுறல். சரீரம் குழியில் இறக்கப்பட்டது. கோதுமை மணியானது நிலத்தில் விழுந்தது. மிகுந்த பலன் எப்போது? ஜெசிமனுக்கு பெரிய கல்லறை கட்டப்படவில்லை. புதைத்த இடத்தின் நினைவாக ஒரு பெரிய கல் அரை மைல் தூரத்திலிருந்து முப்பத்தி இரண்டு பேர் சேர்ந்து மூன்றரை நாட்களாக புரட்டி வந்து நிறுத்தப்பட்டது. அந்த கல்லில் இவ்விதமாக எழுதப்பட்டிருக்கிறது: ஜெசிமன் பிராண்ட், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்து முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டு வரை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழாம் வருஷத்தில் இந்தியாவுக்கு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூனில் கொல்லிமலையில் குடியேறினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பது ஜூன் மாதம் பதினைந்து, ஆனி மாதம் இரண்டாம் தேதி இந்த மலைவாசிகளுக்காக தமது ஜீவனை கர்த்தருடைய கைகளில் ஒப்பு கொடுத்தார். மரணமே உன் கூரெங்கே? நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினாலே நமக்கு ஜெயம் கொடுக்கிற தேவனுக்கு ஸ்தோத்திரம். ஒன்று கொரிந்தியர் பதினைந்தாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம். கொல்லிமலை கர்த்தருடைய மலை ஆகுவதாக என்பதே அவரது கடைசி வார்த்தை.